பால்கனி காத்துல வாசந்தான் கூடுது.
இந்த சினிமாவிலையும் சீரியல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பல லேடிஸோட அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் நாம் பார்த்துருப்போம். அவங்க பண்ணுற அந்த அலப்பறை, அந்த சேட்டை, அந்த கொடுமையெல்லாம் பார்த்தோன்னா ஐயோ சாமி, தயவு செஞ்சு இந்த மாதிரியான ஒரு மனைவி நம்ம இப்போ எதிரிக்கு கூட அமையக்கூடாதியா அப்படின்னு சொல்லிட்டு நாமளே கடவுள்கிட்ட அவங்களோட நிலைமைக்காக ப்ரேயர் கூட பண்ணியிருப்போம்.
நாட்டுக்கோழி தலைக்கறி சாப்பிடியா?
அந்த அளவுக்கு கொடுமையான கொலை கொலவெறி கோகிலா கூட அவங்க இருப்பாங்க.
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. எப்போ வரீங்க? எப்ப வரீங்க? எப்ப வரீங்க? எப்ப வரீங்க?
இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் good night அப்படிங்கிற படம் வந்தது. மீதா ரகுநாத் வந்து அந்த ஹீரோயின் ரோல்ல வந்திருக்காங்க.
இந்தம்மா பொள்ளங்கா வச்சுக்கோ.
போதும் அத்தை.
நல்லா இருக்கா பொள்ளங்கா?
நல்லா இருக்கு.
என்ன இழுக்கிற?
புடலங்கா கொஞ்சம் வேகல.
எப்படி சொன்ன?
நீங்க தானே மனசுல பட்டதை சொல்ல சொன்னீங்க.
அடி, மனசுல பட்டது என்கிட்ட சொல்ல சொன்ன, அவங்ககிட்ட சொல்ல சொன்னா?
அது எப்படி எனக்கு தெரியும்?
அவங்கள பார்த்ததுக்கு அப்புறம் பொண்ணுங்கள்லையும் இந்த மாதிரி நல்ல பொண்ணுங்களும் இருக்க தான் செய்யறாங்க, உண்மைக்கே சூப்பர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பசங்களையும் நச்சுன்னு பேச வச்சுட்டாங்க.
ஏதாவது விசேஷம் இருக்காமா?
இல்ல அத்தை, ஏதோ தவசம் தான் சொன்னாரு.
சரி, நீ போய் ராகவதியை பேசிட்டு.
விநாயக் சந்திரசேகரன் டைரக்ஷன்ல இந்த good night திரைப்படத்துல ஜெய் பீம் புகழ் manikandan, பாலாஜி சக்திவேல், ஆர்ஜே ரமேஷ் திலக் இது மாதிரி பல நட்சத்திரங்கள்லாம் யதார்த்தமா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஹீரோ மணிகண்டனுக்கு குரட்டை பிரச்சனை இருக்கிறதுனால பல அவமானங்களை, வெட்கம், வேதனை, துன்பம் இது மாதிரி பல விஷயங்களை வந்து அவர் ஃபேஸ் பண்றாரு. இப்பேற்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல ரொம்ப அப்பாவியான பொண்ணா அந்த ஹீரோயின் வந்து அவரை மீட் பண்றாங்க. கடைசியில லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் மணிகண்டனுக்கு இந்த குரட்டை பிரச்சனை இருக்கிறது அவங்களுக்கே தெரிய வரும். இதனால ஒரு வாரமா தூங்கவும் முடியாம, தூங் அதை வந்து வெளியில சொல்லவும் முடியாம அவதியும் பட்டிருப்பாங்க அந்த ஹீரோயின். இதனால உடல் நலமும் பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகுற ஒரு சுச்சுவேஷனுக்கும் போறாங்க. அப்படி இருந்தோ தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட இந்த குரட்டையை பத்தி எதுவுமே சொல்லாம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு வாழ்க்கை நடத்துவாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் தான் இன்னைக்கு இந்த பல பசங்களையும் கவர்ந்திருக்கு அப்படிங்கிறது நாம மனசுல வச்சுக்கணும்.
மக்கா ஹோ சில் மக்கா சில் மக்கா ஹோ வாழ்க்கையில கொஞ்சம் கூட சில் பண்ண.
அப்பாவியான அந்த முகத்தோற்றம், இயல்பான நடிப்பு, பொறுமை இது மாதிரியான விஷயங்கள்னால இளைஞர்களை ரொம்பவுமே அட்மையர் பண்ணியிருக்காங்க இந்த படத்தினுடைய நாயகி மீதா ரகுநாத். அது மட்டும் இல்லாம அதே படத்துல சிறந்த கணவரா manikandan நடிச்சிருக்காரு.
கூடுது. மோகனு லைஃப்ல நைட்டிங்கேல் பாடுது.